வணக்கம் கோயம்புத்தூர், welcome to Nazareth Realtors. நம்ம பார்க்குற இந்த வீடு நம்ம கோயம்புத்தூர் பொள்ளாச்சி ரோடில் ஈச்சனாரி விநாயகர் கோயிலேருந்து 1 கிலோமீட்டரில் தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. 1.9 சென்ட்டில் வடக்க பார்த்து இந்த வீடை கார்னர் சைட்டில் கட்டியிருக்காங்க. DTCP approved பிளாட்டில் 750 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் சைஸ் 10க்கு 6, ஹால் 16க்கு 10, ரெண்டு பெட்ரூமும் 10க்கு 10ன்னு கொடுத்து ஒரு காமன் பாத்ரூமும் வெளியே ஒரு அவுட்டர் பாத்ரூமும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சின்ன ஸ்பேஸிங்கில் ரொம்பவே கம்ஃபர்ட்டாக பிளான் பண்ணி வாஸ்துப்படி இந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த ஏரியாவில் DTCP approved side ஒரு சென்ட்டோட ரேட் 12 லேக் போகுதுங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் 48 லேக் சொல்கிறாங்க. Thank you.